ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த உங்கள் வீட்டு பிள்ளை அவர்களோடு இதோ மீண்டும் தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வீர நடைபெற்று சாதனை செம்மல் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் கோபி சட்டமன்ற உறுப்பினர் புரட்சி தலைவர்.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதிலே நின்று வாழ்ந்து மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாலும் மறைந்தாலும் மாண்பு எடப்பாடி ராஜ்பவனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறப்பான கூட்டத்திலே தலைமை பொறுப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சாதனை செம்மன் கே எஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கருப்பணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய தென்னரசன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சிவசுப்ரமணியன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய பாலனன் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் மேயர் மல்லிய பரமசிவம் அவர்களே, முடியாதெல்லாம் செய்வான், ஒரு ஆள் பத்து பேர் தெரியுமா, அது மாதிரி ஒரு சினிமா ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிற ஆட்சி மக்களை பற்றி கவலைப்படவில்லை. ஆட்சிக்கு வந்த முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. நீட் தேர்வு என்னாச்சு? இன்னும் ரகசியம் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் முதலமைச்சர் ஒத்துக்கிட்டார். உச்சநீதிமன்றத்தில் மனு கொடுக்குறாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு அரசுக்கு அபராதம் விதிக்க வேண்டி வரும் ஒரு சொன்னது மனு வாபஸ் வாங்கிட்டாங்க. மறுபடியும் சட்டமன்ற தீர்மானம். நாடகத்தை நாடகம் மகா நாடகம், இது சின்ன நாடகம். சட்டமன்றத்தில் தீர்மானம், கச்சத்தீவுக்கு தீர்மானம், கச்சத்தீவு தாரவார்த்து போட்டு தீர்மானம். நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ், அது நாடக நாடகம். ஜல்லிக்கட்டு தடை பண்ணி திமுக காங்கிரஸ் நாடகம். எல்லாரும் நாடகம் போட்டே கருத்துல முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா பையன் சினிமா ஃபீல்டு இருக்கிறாரு, எப்படி எப்படியாவது ஷூட்டிங் எடுத்த ஊடகங்களை கை கையில வைத்துக் கொண்டு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிற இந்த அரசு மக்களை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை. ஆட்சிக்கு வருமா என்னென்ன வாக்குறுதிகள்? மின்கட்டணம் உயர்த்தக்கூடாது, சொத்து வரி உயர்த்தக்கூடாது, காலி இட வரி உயர்த்தக்கூடாது, பால் வரி உயர்த்தக்கூடாது என்று சொல்லி பல்வேறு போராட்டங்கள். டாஸ்மார்க் மூடணும். இப்ப டாஸ்மார்க் நம்ம அந்த ஆட்சி காலத்தில் கடைசியில் கொரோனா காலத்தில் மூடிஞ்சே வச்சிருந்தோம். டாஸ்மாக்கை நிரந்தரமாக மூட வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக டாஸ்மாக் நடத்துகின்ற ஆலை அதிபர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் உடனடியாக மூடிவிடுவோம் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்தார்கள். இப்ப என்னாச்சு? வீதிக்கு நாலு இடம் கடை. முதல்ல நம்ம நூத்தி அறுபது கடை வச்சிருந்த ஈரோடு மாவட்டத்திலேயே. இப்ப கடைசியில் ஆறு ஒரு கடை ஆகி. இப்ப திமுக ஆட்சி காலத்தில் இருபது கடைக்கு பணம் கட்டி போட்டு நூத்தி அறுபது கடை நடத்துவாங்க. அரசுக்கு செல்ல வேண்டிய வருமானம் பூரா திமுக குடும்பத்துக்கு செல்கிறது. மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசை வீழ்த்த வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு மக்கள் முதல்வர் எடப்பாடி அவர்களை மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக நீங்கள் எல்லாம் உறுதியேற்க வேண்டும் நேரத்தில் சொல்லி அம்மா ஆட்சி காலத்துல தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. சிந்தித்து பார்க்க பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் சிந்தித்து பார்க்க தங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், வருகின்ற சமுதாயம் இளைய சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்சி விரைவில்.
என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
ரகசியம் என்னாச்சு?
நீட் ரகசியம் என்னாச்சு?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம்.
பொய் சொல்லிய திமுகவை கண்டிக்கின்றோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே.
மாணவர்களையும் இனியும் ஏமாற்றாதே.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
மாணவர் உயிருக்கு பதில் சொல்,
மாணவர் உயிருக்கு பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்,
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
ஸ்டாலின் அரசே பதில் சொல்.
மோடி திறந்தாச்சு, திறந்தாச்சு, சூடு சொரணையை திறந்தாச்சு.
மானத்தை மறந்தாச்சு, துறந்தாச்சு, துறந்தாச்சு, சூடு சோனையை துறந்தாச்சு.
மன்னிப்புக்கே, மன்னிப்புக்கே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
ஸ்டாலின் அரசே மன்னிப்புக்கு. தீர்மானங்கள் என்னாச்சு?
தீர்மானங்கள் என்னாச்சு?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை, கனிமொழியை காணவில்லை,
கனிமொழியை காணவில்லை, தடுக்கவில்லை, தடுக்கவில்லை.
தடுக்கவில்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அனைத்து கட்சி கூட்டத்திலே
அனைத்து கட்சி கூட்டத்திலே
நாடகம் போடும் திமுகவை
திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
மக்களின் இனியும் ஏமாற்றாதே.
மக்களை இனியும் ஏமாற்றாதே.
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்,
ஒப்புக்கொள், ஒப்புக்கொள்,
தோல்வியை ஒப்புக்கொள்.
தோல்வியை ஒப்புக்கொள்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
உதயநிதிய பதவி விலகு,
உதயநிதியே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி.
நிலவுக்கு எல்லாமே கவர் பண்ணிருக்கேன். கேமரா பார்த்து.
அமைதியா இருக்கு.
நான் வச்சுட்டாரு செங்கோட்டையன்.
யார் பேச இல்லையா?
ஆர்ப்பாட்டத்தை பத்தி ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி
விடு விட்டு பிடிச்சி மேல அவர் மேல மேல கேவிஆர் மேல போட்டு. இரு சொல்லுவார், அமைதியார் அவரே சொல்லுவார். அதே இது.
சாரி, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. நீ வந்து உன் கேமரா எங்க இருக்கு, என் கை எங்க இருக்கு?
அமைதி அமைதியா இருங்க.
கொஞ்சம் தலை அந்த பக்கம் ஈரோடு ஈரோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
அண்ணா இல்லைங்கண்ணா, இதை எப்படிண்ணா ரொம்ப மைக் பிடி தூக்கு கொஞ்சம் மேலே
கழக பொதுச் செயலருடைய ஆணைப்படி இன்று மாணவரின் சார்பாக
மூஞ்சில் இடிச்சிடறான். விடு விடு, பரவாயில்ல விடு.
ஆ ஆ ஓகே.
நீட் தேர்வில் உயிரிழந்த இருபத்தி ரெண்டு மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌனத்தை நாம் செலுத்தி இருக்கிறோம். நீட் தேர்வு என்பது திராவிட முன்னேற்றக் கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று குறிப்பிட்டார்கள். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார்கள். உச்சநீதிமன்றம் அதை கடுமையாக விமர்சித்ததற்கு பிறகு அதை வாபஸ் பெற்றார்கள். அதற்கு பிறகு சட்டமன்றத்திலே தீர்மானங்களை நிறைவேற்றினார்கள். இதுவரையிலும் அதற்கான நல்ல தீர்வுகளை அவர்களால் காண இயலவில்லை. ஒரு கோடி உறுப்பினரிடத்திலே கையெழுத்து வாங்கி நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழக இளைஞரின் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று வரையிலும் அது வெற்றி காணவில்லை. எல்லோருடைய கனவும் நீட் தேர்வு என்பது மாணவருக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் உணர்ந்து அனைத்து கட்சியும் நாம் வலியுறுத்தி வருகிற போது கூட நாம் அதை சொல்லவில்லை. தேர்தல் நேரத்தில் நீட் தேர்வை ரத்து செய்வோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று வாக்குறுதியை தந்துவிட்டு நான்கு ஆண்டு காலம் உருண்டதற்கு பிறகு இன்னும் அதை நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான எந்த நடவடிக்கையும் அவர்களால் எடுக்க இயலவில்லை. இறந்து போன மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே தான் இது போன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடைபெறக்கூடாது என்ற முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அந்த நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக நம்முடைய ஆட்சி காலத்திலே தான் நானூற்றி பன்னிரெண்டு இடங்களில் நீட் தேர்வுக்காக மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த பயிற்சியோடு இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய கழக பொதுச்செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக மருத்துவ துறையின் மூலமாக இணைந்து அதன் மூலமாக மாணவருடைய எதிர்காலத்தை மனதிலே கொண்டு அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பாக வெற்றிகரமாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வுக்கு பதிலாக நம்முடைய அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் நூற்றி எழுபத்தெட்டு மதிப்பெண் பெற்றாலே, இருநூறு மதிப்பெண் பெற்றாலே அவர்களுக்கு இங்கே மருத்துவர்களாக வருகின்ற வள வரலாற்றை, நம்முடைய சரித்திர வரலாற்றை உருவாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த அரசு எந்த நடவடிக்கையும் அதில் ஏற்பட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற நிலை இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தில். குறிப்பாக இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு நானூற்றி பன்னெண்டு இடங்களே மையங்கள் அமைத்து அவர்களுக்கு பயிற்சி வழங்குதல், ஒவ்வொரு வகுப்பறையிலும் மாணவர்களுக்காக பயிற்சி வழங்குகிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. நீட் தேர்வுக்காகவே பயிற்சி அளிப்பதற்கு பெரும் தொகையை மாணவர்கள் செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எழுநூற்றி இருபது மதிப்பெண் பெறுகிற ஒரு மாணவன் அதிலிருந்து ஐநூற்றி பத்து மதிப்பெண் வரையிலும் தான் தனியார் பள்ளியில் இருக்கின்ற மாணவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடக்கு இடஒதுக்கீடு என்பது நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறு மதிப்பெண் பெற்றாலே அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே நாம் வாய்ப்பை சரியான முறையில் எடுத்துச் செல்கிறோம். ஆனால் சரியான முறையில் எடுத்துச் செல்லாமல் நீட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக கூறிக்கொண்டு நான்கு ஆண்டு காலம் கழித்ததற்கு பிறகு இன்று வரையிலும் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க இயலவில்லை. அது வெற்றிகரமாக நிறுத்துவதற்கும் அவரால் முடியவில்லை. ஆகவே இந்த அரசு என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நீட் தேர்வுல நீட் அதிமுக நிலைப்பாடு என்ன?
அடுத்த கட்டமா அதிமுக சார்பில் போராட்டங்கள் எப்படி அறிவிக்கும் சார்?
நீட் தேர்வுல அதிமுக நிலைப்பாடு என்ன?
நீ
இல்ல, அடுத்த கட்டமான அதிமுக
அடுத்த
அண்ணா, பா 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 இப்ப நீங்க
போராட்டங்கள் எப்படி சார்? இல்ல இல்ல
இரு, இரு, நான் வேண்டாம்.
பாஜக இடம் பெற்றிருக்கீங்க.
இல்ல
இல்ல இல்ல நீங்க பாஜக இடம் பெற்றிருக்கீங்க.
இல்ல இல்ல
நீங்க தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருந்தீங்க.
இரு, இருங்க, நான் அது மாதிரி நீ வந்துட்டு வர அடுத்த வாரத்துக்கு வா.
ஆனா ஒரு நிமிஷம் இருங்க.
நீட்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.